விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். Good morning.
Good morning, good morning. இன்றைக்கு வித்தியாசமா ஷர்ட் ஒன்று, டி ஷர்ட் ஒன்று போட்டு வந்திருக்கீங்க. ஆ, ஸ்டைலான டிஷர்ட் ஒன்று.
இது என்ன டிஷர்ட் வேறையா இல்லையே?
ஓ ஓ அப்படியா? ரைட் ரைட் ரைட். நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? சரி சரி சரி.
ஆமாண்ணா. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்ப நாங்கள் கேஷுவலா தானே இதுக்குள்ள வரணும்.
ஆ ஆ ஓ ஓம் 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 ஓம்.
நீங்க மட்டும் கேஷுவலா வர நாங்க வரக்கூடாதா?
ஆ இல்லை, அதுக்காக இந்த சிவப்பு கலர் சட்டை கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காதான்
அந்த கலரை பார்த்து தான் நீங்கள் நக்கல் அடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். காலையிலேயே கேட்டாங்க, இது என்ன கலர், என்ன கலரடா தம்பி, என்ன கலரடான்னு கேட்டாங்க.
ஆ
சரி பரவாயில்லண்ணா, கண்ணை குசு.
பார்க்க முடியல, கண்ணெல்லாம் கூசுது.
அப்ப நீங்க அங்கால திரும்பி வந்து பேசுங்க.
ம் இப்படி ஒரு ரெட் கலரில் எங்கே போய் வாங்குனீங்க?
அதுதானேடா கண்ணை கசக்கும் Sooriyan. ரைட்.
ஆ
ஆனா என்னன்னா கொஞ்சம் இதுகளெல்லாம் மாறிக்கொண்டு போகுது போல. நேற்று சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல வித்தியாசங்கள் மாற்றங்கள் எல்லாம் பெறுமென்ற மாதிரி கதைக்கிறாங்க.
ம் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுடைய அந்த சிறப்பு உரையை விமர்சித்தும் நேற்று சில சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள்.
ஓ, தேசிய அரசாங்கம் ஒன்றும் அமைக்க போறாங்கன்னு கதை அடிபடுது.
இப்போ என்னடா எதிர்கட்சி தலைவர் சொல்றார், ரணில் விக்ரமசிங்க அந்த அறிவிப்பு சும்மா விளையாட்டுத்தனமானது, அதில் ஒன்றும் பெரிய பெருசாக பிரயோசனமான ஒன்றும் இல்லை, நாடு வங்குரோத்திலிருந்து மீண்டு விட்டதாக அவர் சொல்றதெல்லாம் சும்மா வேற.
சரி, அவர் அப்படித்தானே சொல்லணும் என்ன?
ஆனால் அவர்கிட்ட கட்சிக்காரராக இருக்கிற ஹர்ஷ டி சில்வா சொல்றார், மகிழ்ச்சியா இருக்கு, நல்ல செய்தி, சந்தோஷம், பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க போறாராம் இந்த உடன்படிக்கைகள் சம்பந்தமான விடயங்களை, அதை பற்றி இன்னும் கூடுதலாக அவதானிக்க நான் தயாராக இருக்கிறேன், உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு என்று சொல்லி சொன்னார்.
பாத்தியலோ, ஓ பாத்தியலோ, செகண்டா.
எப்படி? ம்
சரி, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக கல்வி அத்தியாவசிய சேவையாக்கப்படும், கல்வி அத்தியாவசிய சேவையாக்கப்படுமா, ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு, மாணவர்களை திருப்பி அனுப்பினால் சட்ட நடவடிக்கை என்றும் தெரிவித்திருக்கிறார்.
பொதுவாக அந்த கல்வி அப்படின்றது அத்தியாவசியமான ஒன்றுதான்.
ஆ
பொதுவாக அந்த மக்களுக்கு விளங்குறதுக்காக நாங்கள் சொல்றோம். இந்த அத்தியாவசிய சேவையாக்கப்படும் என்று ஏன் அரசாங்கம் சொல்கிறது என்றால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட விடாமல் தடுக்கிறது.
ஆ ஏற்கனவே கடந்த காலங்கள்ல எல்லாம் மலமலாண்டு அத்தியாவசியமா ஆக்கினாங்க, வர்த்தமானியெல்லாம் வெளியிட வந்து வெளியிட்டு வந்தது.
அதாவது
அப்படி இதண்டும் இதென்றால் கடும் சட்ட நடவடிக்கை என்ன?
அதாவது அத்தியாவசியமான சேவை என்று அறிவிக்கப்படுகின்ற ஒரு துறை சார்ந்தவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்களாக இருந்தால் அவர்களை பணியிலிருந்து அனுப்பும் அளவுக்கு கூட சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன.
ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
ம்
என்னன்னா பிள்ளைகளின் கல்விக்காக ஆசிரியர்கள் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது. எதிர்வரும் நாட்களில் அவ்வாறு நடந் நடக்காது போனால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்ன செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா, இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை வரவேற்கிறோம், ஜப்பான் அறிவிப்பு மீட்சிக்கு முழுமையான ஆதரவு வழங்குவதாகவும் தெரிவிப்பு.
ம் ம்
அலிசா பிரியா சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற படமும் வந்து கிடக்கு.
ஆமாம், இப்படி நிறைய உதவிகள் கிடைக்க கிடைப்பது நல்லது உண்மையிலே.
ஆ, இவர் என்னத்துக்கு சீனா போயிருக்கிறார்?
யார்
டாம்படுமா டூம்படுமா படபட தன்னுவா.
இனி அவர் எதுவும் தனிப்பட்ட விஷயங்கள் அங்கே கூட்டாளிகளும் இருக்கிறாங்கன்னு போயிருப்பார்.
மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு போயிருக்கிறார். சீன அரசாங்கத்தின் விசேட அழைப்பின் பேர்ல தான் போயிருக்கிறாரா.
ஆ பார்த்துனீங்களா?
நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம்.
ம், முன்னாள் ஜனாதிபதி தானே.
அடேங்கப்பா. சு சு
ஆ, நீண்ட உறவு, நல்ல நட்பு அவர்களுக்கு இடையில் இருக்கிறது.
சு
ஆ ம்
சரி போயிட்டு வராது. என்னன்னா ஏழு வீத கடன் ரத்துக்கே மறுசீரமைப்பு ஒப்பந்தம், இது நற்செய்தி அல்ல என்கிறார் எதிர்கட்சியின் ஹர்ஷ டி சில்வா.
ம்
ஏழு வீத கடன் ரத்துக்கே மறுசீரமைப்பு ஒப்பந்தமா, இது நற்செய்தி இல்லை என்கிறார் எதிர்கட்சியின் ஹர்ஷ டி சில்வா.
ம் ஹர்ஷ டி சில்வா சொன்னதில் ஏதோ ஒன்று எடுத்து அடையாளப்படுத்துறவங்களும் இருக்கிறாங்க. நேற்று பொதுவாக அவர் மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்றுதான் பல தடவை சொன்னார்.
ஆ ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம் ம்
நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சகலரும் இணைய வேண்டும், அஸ்கிரிய மல்வத்து பீடாதிபதிகளுக்கான சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
நோ, இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி கொஞ்சம் மாறுபட்ட ஒரு தலைவராக தான் இருக்கிறார். பொதுவாக அந்த ஜனாதிபதிகள் போய் அந்த மகாநாயகர்களை சந்திக்கும் போது ஆலோசனை பெற்றுக்கொள்வார்கள்.
கண்டிக்கு நேற்று போயிருக்கிறார், அதுலதான் இது சொல்லப்பட்டிருக்கு.
இவர் ஆலோசனை பெறுறது அப்படின்றத தாண்டி ஆசீர்வாதம் பெறுறதுக்கு தான் இவர் பிரதானமாக போறது.
ம் போறது என்ன மோடியும் அப்படித்தான் நிறைய ஆசீர்வாதங்களுக்கு தானே போறது.
ம் ம்
என்ன இலங்கையின் அடுத்ததாக சட்டமா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்கும் ஜனாதிபதியின் பரிந்துரை மீண்டும் நிராகரிப்பாம்னா தனிப்பட்ட
ம் அதனால் அதனால் சட்டம் அதிபருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. நேற்று அவர் தேநீர் உபசாரத்தை வழங்கியிருந்தார்.
ஆ
வழங்கி விடைபெற்று சென்றார். அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. ஒரு தமிழர்.
ஆ அதாவது ஜனாதிபதியின் பரிந்துரை மீண்டும் நிராகரிப்பு செய்தி வந்த கிடக்கு.
ம் ம்
தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுடன் செயற்படுகிறார் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் குறித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்குது அண்ணா. சர்வதேச நாணய நிதியம் வரவேற்பு, உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடனான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களை இலங்கை இறுதி செய்துள்ளதை வரவேற்பதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவிச்சிருக்கு. சோ பெரிய விஷயம் தானே. என்னன்னா சர்வதேச நாணய நிதியம் இவ்வாறு சொல்றதெல்லாம் இலங்கைக்கு சாதகம். அதே மாதிரி பேர் ஜனாதிபதிக்கும் தான் அது அந்த பேர் போல் போய் சேரும் என்றும் சொல்றாங்க.
ம்
சர்வதேச நாணய நிதியம் வரவேற்றிருக்கண்ணா, விளங்குதோ?
ஓ ம்
அதே மாதிரி என்ன தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக எதிர்கட்சி எம்பிக்களையும் இணைத்துக் கொண்டு தேசிய அரசாங்கத்தை அமைக்க முயற்சி, பிரதமராக சம்பிக்க ராஜித பொன்சேகாவுக்கு முக்கிய அமைச்சு பதவிகள்.
ஓ இப்போ நேற்று நாங்கள் சொன்னாங்க தானே, அமைச்சரவையில் மாற்றங்கள் வரப்போதாம், அமைச்சர் பதவிகள் சில பேருக்கு கிடைக்க போதாம் என்று.
எதிர்கட்சியும் இணைத்துக் கொண்டு.
ம்
அப்ப இந்த செய்தியை பாருங்க. ஜனாதிபதி தேர்தலில் கடைசி நேரத்தில் ரணில் சஜித் இணைத்து வேட்பாளரை நிறுத்துவாராம்.
ஆ
அப்படி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
அதான் அரசியல்ல.
பாராளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தான் தெரிவிச்சிருக்கிறார் இந்த செய்தி. ஜேவிபியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்.
ஆ அது அரசியல்ல எதுவும் நடக்கலாம் தானே.
ஓ நடக்கலாம் அதை சொல்லுவாங்க, என் நண்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க, அரசியல்வாதிகளை நம்பக்கூடாது, எதுவும் நடக்கும்.
ம் ம் அப்படியா?
ஓ ரணிலின் அறிவிப்பில் ஏன் இன்னும் தாமதம்? தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வருகிறது என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 அப்போ தேர்தல் நெருங்குது.
ஆ சீனாவுக்கு சென்றார் மஹிந்த.
ம்
இந்திய உயர் உத இந்திய உதவியால் தான் இலங்கைக்கு வாய்ப்பாம் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் சென்றிருக்கு.
ம் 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 ம்
உண்மைதானே என்ன? ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் ஜனாதிபதி எச்சரிக்கை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. மூன்று மாதத்தில் அரசு வீட்டுக்கு செல்லுமாம் டலஸ் எம்பி சொல்லி இருக்கிறார்.
ஆ
பாத்தீங்களா?
இப்போ அதாவது இடையில குழப்பக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்கிறது.
ஓ
நாட்டை இப்படி மீட்டெடுத்தவற்றை தொடர்ந்து நாட்டை ஒப்படையுங்கள் என்று அரசாங்கம் சொல்கிறது.
ம்
ஆனால் மூன்று மாதங்கள் தான் என்று இவர்கள் காலக்கெடுவையும் விதிக்கிறார்கள்.
அதுதான் என்னன்னா பல பிரச்சனைகளை கொண்ட ஜனாதிபதியின் நற்செய்தி எதிர்கட்சி தலைவர் சஜித் சொன்ன செய்தி வந்து கிடக்கிறது.
ம் ம் சரி.
கடன் மறுசீரமைப்பால் கடன் சுமையில் மாற்றம் இல்லை என்கின்ற செய்தியும் பொன்சேகா விஜயதாசவை நீக்க முடியாத நிலையாம். அதே மாதிரி தேர்தலை ஒழுக்காற்று நடவடிக்கை தேர்தலை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சி ஜனாதிபதியின் உரை குறித்து சுரேஷ்.
ஏன்னா அந்த கட்சிக்குள்ள ஒழுக்காற்று நடவடிக்கை. ம் ம்
தேர்தலை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சி.
யார் சுரேஷ் உங்களோட ஃப்ரெண்டா?
ஆ சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
ஆ வேற அதான் அதான் சும்மா சிம்பிளாக சுரேஷ் வந்து.
ஆ தேர்தலை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சியாம். ஏதோ இவைகள் தமிழ் மக்களுக்கு செய்த போதும் இவைகள் கலைக்கிறீராம்.
ம்
இவைகள் என்னென்ன அவைகளுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது.
ம் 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 ம்
என்னென்ன தமிழ் கூட்டமைப்புன்ற ஒரு கூட்டமைப்பு இப்ப பிரிஞ்சு கிடக்குது.
ம் ம் ம்
நம்மட ஊர்ல எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க, இப்ப கூட்டமைப்பு கூட்டமைப்பு.
ஆ அப்படி ஆயிடுதா?
அப்படி போய் சின்னாபின்னமாக கிடக்குற அவைகளுக்குள்ளே ஒற்றுமையில இவே இவே ஏறி போய் கதைக்க வராரு. ஏழு வீத கடன் தள்ளுபடி நாட்டிற்கு நற்செய்தி இல்லை ஹர்ஷ டி சில்வா சொன்ன செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி சரி சரி,
அப்ப நான் என்ன நீ திங்கட்கிழமை சந்திக்கிறேன். நல்ல மழை போல இரவு என்ன
சந்திப்போம் சந்திப்போம். ஓ, கடும் மழையாக இருந்தது, காற்றும் அப்படித்தான்.
அதுதானே என்ன காலநிலையில் ஒரு சொன்ன மாதிரி செப்டம்பர் மட்டும் முழுத்தடிக்கிறாங்களே அந்த காலநிலை
ம் அதான் நாங்களும் நம்பி வெளியில் போயிடலாம் இருக்கு, கொஞ்சம் நடந்துட்டு வரலாம்னு போனால் டக்குன்னு மழை பெய்யுது.
அதுதானே என்ன.
அப்புறம் மழையில் நனைந்து அப்புறம் திரும்பவும் நாங்கள் நோய் வாய்ப்பட்டு தேவையாதெல்லாம்.
ஓ அடிக்கடி என்ன.
சரி,
சரி அண்ணா, அப்ப திங்கட்கிழமை சந்திப்போம்.
நன்றி.
போட்டு வாரேன். பாய், டேக் கேர்.
ம்.
பேப்பர் படியன் போலாம்.